Hi friends, welcome to Shifa Diaries. Maths கற்றுக்கலாமா? ஸ்பெஷல் சீரியஸ் அடிஷன், சிறப்பு தொடர்களின் கூடுதல். ஃபர்ஸ்ட் சீரியஸுக்கு முன்னாடி நம்ம சீக்வன்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் சீரியஸ்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சீக்வன்ஸ்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தொடர் வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ், அதாவது 1 2 3 4 5 6 அந்த மாதிரி ஃபுல்லாக போயிட்டே இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொடர் வரிசை அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்குது. ஸோ அதனால நம்ம இன்ஃபைனைட் முடிவிலி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் பாருங்கள், லாஸ்ட் வந்து பாருங்கள், இது வந்து இதோட ஸ்டாப் ஆயிருக்கு, அதனால இது முடியுது. ஸோ அதை வந்து நம்ம ஃபைனைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சீரியஸ்னா என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எப்படி கமா போட்டு பார்த்தோமோ அதே வந்து ஒரு ஆப்ரேஷன் போட்டு பார்த்தணும், ப்ளஸ்ஸோ மைனஸோ. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1 + 2 + 3 அப்படின்னு போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இது வந்து இன்ஃபைனைட் சீரியஸ்ஸு. நெக்ஸ்ட் இதுவும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் நம்பர்ஸால் ஈவன் நம்பர்ஸு போயிட்டே இருக்குது. ஸோ அதனால் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபைனைட் சீரியஸ். இப்போ இந்த லாஸ்ட் ஒன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆட் நம்பர்ஸால் என்னன்னா ஃபைனைட் சீரியஸ், 11ஓட முடிஞ்சிருச்சா, அதனால இது ஃபைனைட் சீரியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அரித்மெட்டிக் சீரியஸ் கூட்டுத்தொடர்கள், அதாவது ஃபைனைட் முடிவுறும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். முடிவுறும்னா என்ன, ஒரு நம்பருக்கு அப்புறமா முடியுது, அதுதான் வந்து முடிவுறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ டைப் 1ல் வந்து என்ன பார்க்கலாம்னா 1 to 10 வரைக்கும் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இது ஸ்கூல் மெத்தடில் எப்படி போடுவோம்? ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா n into n plus 1, n plus 1 divided by 2 அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுவே நம்ம ஷார்ட்கட் ட்ரிக்ஸில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கு இல்லையா, இப்போ அதே லாஸ்ட் டேர்ம் எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணணும்னா அதில் பாதி என்னது, 10ல் பாதி என்னது 5, 10ல் பாதி என்னது 5. ஸோ அப்படின்னா அந்த 5 வந்து இன்னொரு ஒரு டைம் போட்டுக்கோங்க. அப்படின்னா நம்மளுக்கு 55 வருதா, இங்கே வந்துடுச்சா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், 1 + 2 + 3ன்னு போயிட்டு 100 வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்படின்னா 100ல் பாதி என்னது 52 தான் நம்மளுக்கு 100 வருது. அப்படின்னா நம்ம அதுவே ரெண்டு டைம் போட்டுருக்கணும். 50 50 வந்துருச்சா? இப்போ நெக்ஸ்ட் இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 1 1 + 1 அப்படி போயிட்டு 1000 வரைக்கும் இருக்கு, 1000 வரைக்கும் இருக்கு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே 1000 இருக்கு. அப்போ எப்படி வரும்? உங்களுக்கு தெரியுதுல்ல, 500 தானே வரும். அப்படின்னா 500 நம்ம ரெண்டு டைம் போடணும். ஸோ இதுதான் இதோட ஆன்சர். இப்போ பாருங்க, 10,000 என்ன வரும்? வெரி குட், 5000 தான் நம்மளுக்கு வரும். அப்படின்னா 5000 நம்ம ரெண்டு டைம் போட்டுக்கணும்.
இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 10, 1 to 100 அந்த மாதிரி 1லேருந்து ஸ்டார்ட் ஆகி 100, 0 0 இந்த மாதிரி முடிகிறது தான் இந்த டைப் 1 ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 1 + 2 + 3 அப்படின்னு 32 வரைக்கும் போட்டுச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடில் போட்டுக்கலாம். பட் இந்த மெத்தடில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ராங்காக வரும். இப்போ டைப் 2ல் ஸ்கொயர் நம்பர்ஸோட அடிஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு லாஸ்ட் டேர்ம் தானே எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். லாஸ்ட் டேர்ம் என்னது? 10. அதை அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இன்ட்டு தானே பண்ண போகிறோம், இன்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ 10 + 1 எவ்வளோ? 11. இப்போ 2 × 10 எவ்வளோ? நம்மளுக்கு 20ன்னு தெரியும். 20 + 1 எவ்வளோ? 21. அதே நம்ம இன்ட்டு தான் பண்ண போகிறோம். இப்போ இதை என்ன பண்ணோம்னா நம்ம டிவைடட் பை 6 பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து இதுக்கு ரெண்டுமே காமன் டேபிள் இருக்குல்ல, 2 டேபிள், அதாவது 3 2s are 2 3s are நம்மளுக்கு 6உம் இங்கே 2 5s are நம்மளுக்கு 10உம் இருக்குது. அப்படின்னா டேபிள் வந்து அழிச்சிடலாமா? டேபிள் அழிச்சா நம்மளுக்கு என்னது 5 3 அப்படின்னு வருது. அப்போ இப்போ 3க்கும் 21ம் காமன் டேபிள் தானே. இப்போ நம்மளுக்கு இது வந்து 3 1s ஆரும் இது வந்து நம்மளுக்கு 3 7s ஆரும் வருது. ஸோ அப்படின்னா காமன் டேபிள் அழிச்சிடலாமா? அடிச்சோன்னா நம்மளுக்கு 3க்கு பதிலாக 1 வருது, 21க்கு பதிலாக நமக்கு 7 வருது. அப்படின்னா இது எப்படி எழுதலாம்? 5 × 11 × 7 divided by 1. Any number divided by 1 வந்து பார்த்தீங்கன்னா அதே நம்பர் தான் வரும். ஸோ அதனால நம்ம 1 வந்து அழிச்சுக்கலாம். 385. இப்போ போன டைப்புக்கு பார்த்த மாதிரி 10ல் முடியணும், 1000ல் முடியணும் அப்படின்லாம் கண்டிஷன்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன வேணாலும் முடியலாம், அதை நம்ம இந்த ட்ரிக்கில் போட்டுடலாம். ஸோ இப்போ வந்து லாஸ்ட் டேர்ம் என்னது? 5. ஸோ 5 போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு 5 + 1 எவ்வளோ? நம்மளுக்கு 6 வருது. 5 × 2 நம்மளுக்கு என்னன்னு தெரியும், 10. 10 + 1 என்னது? 11. இப்போ நம்ம இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம்? மல்டிப்ளை தான் பண்ண போகிறோம். டிவைடட் பை 6 பண்ண போகிறோம். அடிக்கலாமா? 1 6 6 அப்படின்னு அடிக்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் நம்மளுக்கு 5 × 11 தானே 5 அப்படின்னு தெரியும். டைப் 3லேயே நம்மளுக்கு ஸ்கொயர் நம்பர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. டைப் 2லேயே ஸ்கொயர் நம்பர்ஸ் தான். ஆனால் என்ன டிஃப்ரென்ஸ்னால் அதில் வந்து வரிசையாக கொடுத்தாங்க, 1 2 3 அப்படின்னு கொடுத்தாங்க. இதில் ஆட் நம்பர்ஸ்க்கும் இருக்குது, ஈவன் நம்பர்ஸ்க்கும் இருக்குது. ஸோ இது எப்படி கற்றுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் இதில் கேஸ் 1 தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஆட் நம்பர்ஸ் போட்டுருந்தீங்கன்னா இப்போ வந்து 11 தானே எடுத்துக்கணும், லாஸ்ட் டேர்ம் தானே எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா 11 இன்ட்டு அதுக்கு அடுத்தடுத்த நம்பர் வந்து போடுங்க. 11 × 12 × 13.
Divided by 6. So இப்போது 6 2s தான் நம்மளுக்கு என்ன வருது? இது 1 1 6ஆக வந்து நம்மளுக்கு 6 வருது. இது வந்து 2 6ஆக நம்மளுக்கு 2 6ஆக நம்மளுக்கு 12 வருது. ஸோ அப்படின்னா நம்மளோட காமன் டேபிளை அழிச்சிடுங்க. ஸோ அழிச்சா நம்மளுக்கு என்ன வந்து 6க்கு பதிலாக 1உம் 12க்கு பதிலாக 2வும் வருது. அப்படின்னா 11 into 2 into 13 நம்மளுக்கு என்னென்னு தெரியும், 22 அப்படின்னு தெரியும். இன்ட்டு 13 தான் நம்ம பண்ணணும். 6 6 + 2 எவ்வளோ? 8. ஸோ 286 தான் இதோடைய ஆன்சர். இப்போ ஈவன் நம்பர்ஸ் எப்படி பார்க்கலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் நம்பர்ஸ் தான். நான் 12க்கு அடுத்த நம்பர் என்னது 13, 13க்கு அடுத்த நம்பர் என்னது 14. ஸோ இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நான் டிவைடட் பை 6 தான் பண்ண போகிறோம். அழிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அழிச்சிட்டா நம்மளுக்கு என்னது 2 13 சார் நம்மளுக்கு என்னது 26 இன்ட்டு 14. அப்படின்னா இதோட ஆன்சர் வந்து 364. இந்த மல்டிப்ளிகேஷன் குழப்பமாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஐ பட்டனில் நான் 1x1 டெக்னிக்கும் 1x1 *x1 டெக்னிக்கும் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. 5 to 10 நம்மளுக்கு எப்போ கிடைக்கும்? 1லேருந்து 10 வரைக்கும் நம்ம 1 2 3 4 கழிச்சோன்னா நம்மளுக்கு 5லேருந்து 10 கிடைக்குமா? 1 to 10 ஸ்கொயரை ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 4 ஸ்கொயர் நம்ம கழிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பண்ணோன்னா நமக்கு 10 ஃபஸ்ட்டு போட்டுக்கணுமா? 10 + 1 எவ்வளோ? 11. 2 into 10 எவ்வளோ? 20. 20 + 1 நம்மளுக்கு 21 வருது. இது நம்ம என்ன பண்ணிக்கணும்? இன்ட்டு தான் பண்ணிக்கணும். இப்போ டிவைடட் பை 6 தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். 6 பண்ணால் நம்மளுக்கு என்ன வருது? இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 2 ஆரும் இது வந்து நம்மளுக்கு 5 2 ஆரும் வருதா? இப்போ காமன் டேபிள் அழிச்சிடலாமா? அழிச்சிட்டா 10க்கு பதிலாக என்ன வருது? 5 வருது. 6க்கு பதிலாக என்ன வருது? 3 வருது. அப்படின்னா 5 into 11 into 21 divided by 3. இப்போ 3வும் 21உம் காமன் டேபிளில். ஸோ அதனால் 1 3 3 வருது. நம்மளுக்கு இதில் 7 3 21 வருது. இப்போ இதில் காமன் டேபிள் அழிச்சிடலாமா? அழிச்சிட்டா நம்மளுக்கு என்ன வருது? 21க்கு பதிலாக 7உம் 3க்கு பதிலாக 1உம் அப்படின்னு வருது. எங்கே எழுதுறது? இப்போ 5 into 11 into 7 பண்ணால் நம்மளுக்கு என்ன வருது? 385 வருது.
இப்போ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 1 to 4ல் தானே? அப்படின்னா 4 ஃபஸ்ட் எழுதிக்கலாமா? 4 + 1 எவ்வளோ? நம்மளுக்கு 5 கிடைக்குது. 4 × 2 8, 8 + 1 வந்து பார்த்தீங்கன்னா 9 கிடைக்குது. இது நம்ம எல்லாமே இன்ட்டு தானே பண்ண போகிறோம். இன்ட்டு பண்ணால் என்ன வருது? 4 5 20 வருதா? 20 × 9 தானே பண்ண போகிறோம். இப்போ 2க்கும் 4க்கும் காமன் டேபிள் இருக்குல்ல, இது வந்துட்டீங்கன்னா 2 1 சாரும், இது 2 2 சாரும் வருமா? இப்போ இதில் காமன் டேபிள் அழிச்சிடலாமா? இப்போ இதோட ஆன்சர் 30 வந்துடுச்சுடா. அப்படின்னா 385 - 30 எனக்கு வருது 355. ஸோ அப்படின்னா இதோட answer 355. That's all friends. Like, share, subscribe பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.